குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
டேய் பைத்தியமாடா நீ? கொலைகேஸ்ல ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போகணும்.
ஏன் மும்தாஜ் இன்னும் கல்யாணமே பண்ணிக்கல?
யாராவது இருந்தா சொல்லுங்க.
உங்களுக்கு ஏதாவது வாழ்க்கையில துரோகம் நடந்திருக்கா?
இந்த மாதிரி கேரக்டருக்கு துரோகம் நடக்கலைன்னா யாருக்கு நடக்கும்? பொய்யா இருந்தாலும் அன்பு கிடைக்கிறது இல்ல. சரி, பொய்யா அன்பு கொடுத்துட்டு போயிடுங்க, பரவாயில்ல. bigg bossல தானே பெரிய பிரச்சனை இருந்தது, நடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. பப்ளிக் பிளேஸ்ல கூட பாடின கொடுப்பாரு ஃபேஸ்ல.
தான் ரொம்ப புத்திசாலின்னு நினைக்கிற ஒரு ஏமாளி.
Auto immune டிசீஸ்னால தான் மேரேஜ் கூட பண்ணிக்கல.
இன்ஃப்ளமேஷன் வரும்போது நான் அப்படி கூட ஷிஃப்ட் பண்ண முடியும். ஐ ஸ்க்ரீம்.
எப்போல இருந்து இவ்வளோ எமோஷ்னலா மாறுனீங்க? டிப்ரெஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கிராஸ் பண்ணியிருக்கீங்களா?
இவ்வளோ மணி நேரம் அழுவாங்களா?
எவ்வளோ நேரம் எழுதிங்க?
2.5 hours வச்சிருக்கேன். I've kicked him. விட்டுட்டு போயிடு.
உதச்சா கூட எப்படி அவ்வளோ பொறுமையா இருந்தீங்க? அஸ்ஸலாமு அலைக்கும் மும்தாஜ் மேம்.
வாலைக்கும் அஸ்ஸலாம்.
மும்தாஜ் மேம் அப்படிங்கும்போது இப்போ அப்படியே பயங்கரமான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இல்லையா? ஒரு கடவுளை தேடுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மும்தாஸ்குள்ள எப்போ வந்தது? 20 வயசா, 30 வயசா, 40 வயசா அப்படின்னா எப்போ சொல்லுவீங்க?
I think பிறந்த டைம்ல இருந்தது. நடுவில் அப்படி இப்படி லெஃப்ட் ரைட் அதிகமாக எடுத்துட்டேன். அப்போது யூட்டர்ன் எடுத்துட்டு Allah has brought me back to his straight path. Better late than never. நம்ம ப்ராஃபிட் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட லைஃப் ஸ்டோரி அதை படித்து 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 அது ஒரு கிராஜுவல் பில்டப்பாக இருந்தது. இன்னும் எனக்கு அந்த ஃபுல் நாலேஜ் இல்லை. வந்து once the message has reached you, அந்த ஜேர்னி ஈஸி ஆகிடும் இன்ஷால்லா. அந்த மெசேஜ் ஸ்லோலி ஸ்லோலி எனக்கு வந்து சேரிடுச்சு. இன்னும் சேரிட்டு இருக்கு. இன்னும் நான் அவங்கள பற்றி படிச்சுட்டு இருக்கேன், இன்னும் கற்றுட்டு இருக்கேன் நிறைய விஷயம்.
இப்போ நீங்கள் வந்து உங்களோட சைல்ட்ஹுட் டேஸ்க்கு போறீங்க அப்படின்னா எவ்வளோ நாட்டி நீங்கள்? ரொம்ப அமைதியான பொண்ணா இல்லை குறும்புக்கார குழந்தையா, எப்படி நீங்கள்?
நான் என் வீட்டுக்கே ஒரு தாய், எல்லாருக்கும் அம்மா. என் பெட் நேமே டட்டோமா.
வாவ், அப்படியா?
இது பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாது. It's like I'm the teacher of the house. என் பாட்டிக்கு நான் சொல்லி கொடுப்பேன், என் அம்மாவுக்கு நான் சொல்வேன், அம்மா இது இல்லை, அம்மா இது பண்ணு, அம்மா இதை பண்ணாது. மதர்லி இன்ஸ்டிங்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கு சின்ன வயசுல.
நமக்கு எவ்வளோ வயசானாலும் ஒரு விஷயம் மறக்கவே மறக்காது ஒரு ஒரு ஸ்டேஜில் இல்லை? அந்த மாதிரி உங்கள் சைல்ட்ஹுட்டில் மறக்கவே இல்லை. இப்பயும் நினச்சா எனக்கே நினச்சி சிரிச்சுப்பேன் அப்படின்னா என்ன?
ஷூட்டிங்க்கு ஃபேப்ரிக்ஸ்க்காக போனேன். ஃபேப்ரிக் காட்டிட்டு இருக்காங்க. என் கண்ணு ஃபேப்ரிக் மேலே தான் இருக்கு. No beta, that one beta, see the beta, அந்த ஒயிட் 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 அப்படி பண்ணிட்டு இருக்கேன். நான் ஆள் திரும்பினது he was full white beard, ரொம்ப வயசானவங்க. அண்ட் is like, என் அம்மா செத்த எவ்வளோ நாள் ஆயிடுச்சு, யாருமே எனக்கு பேட்டா கூப்பிடல.
அப்படியா?
I'm like a mother to everybody.
அம்மா, அப்பா, அண்ணா அப்படிங்கும்போது அண்ணன் தங்கச்சி பாண்டிங் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அழகான ஒரு பாண்டிங். ஸோ உங்க அண்ணனை பத்தி சொல்லுங்க. உங்க அண்ணனுக்கும் உங்களுக்கும் உள்ள பாண்டிங்.
அதை சொல்ல முடியாது. அதை எப்படி சொல்ல முடியும்? திருஷ்டி pattern.
Cute.
The first person என்ன நடந்தாலும் நான் ஃபர்ஸ்டாக கால் பண்ணிட்டு சொல்லணும்னா, எவ்வளோ சின்ன விஷயம் இருந்தாலும் சரி, அது அவங்க தான்.
அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் சண்டை வந்தா ஃபர்ஸ்ட் சாரி கேட்கறது யாரு?
அந்த விஷயத்துக்கு நான் தான் கேட்கணும். ஆக்சுவல் குழந்தை அவங்க தான். He is the heroine of the family. He is நிறைய ஸ்டார் டேண்ட்ரம்ஸ் இருக்கு அவங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு கேரக்டர்.
அண்ணா ரொம்ப சாஃப்ட் இல்ல? எப்பயுமே வந்து தங்கச்சின்னா ஒரு குயின் மாதிரி இல்ல?
அதை வெளியில காட்டுறதுக்கு சாஃப்ட் இல்ல, எப்படி வாடி எனக்கு தான் தெரியும்.
அடி வாங்கியிருக்கீங்களா அண்ணா கையில?
நியாயா பப்ளிக் பிளேஸ்ல கூட பாடின கொடுப்பாரு ஃபேஸ்ல. நானும் விட மாட்டேனே.
அப்படியா?
எனக்கும் கோவம் வந்தா நானும் கொடுப்பேன்.
ஏய், it's best அண்ணன் தங்கச்சி அது இருந்தா தானே. யார் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் உங்களுக்கு? அம்மாவா அண்ணாவா?
அம்மா. அம்மா was very strict, very strict.
நீங்க வந்து சொன்னீங்க ரொம்ப சின்ன வயசுலயே Auto immune disease எனக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னீங்க.
26ல.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அது எப்போ கண்டுபிடிச்சிங்க? என்ன நடந்தது மேம் அப்போ?
I was in Bombay. Ramzan மாதம் தான். நான் பசங்கள் எல்லாருக்கும் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தேன். சடன்லி என்னால் நடக்க முடியல. அண்ட் என்ன ஆயிடுச்சுன்னு எனக்கு தெரியாது. ஏதோ ஒரு கேட்ச் பிடிச்சிருக்கான்னு என்னமோன்னு தெரியல. இடுப்பில் லோவர் பேக்கில் என்னால் சுத்தமாக நடக்க முடியல. லிட்ரலி நான் கால் ட்ராக் பண்ணிட்டு இருக்கேன். பேரலைஸ் ஆயிட்டு இருக்கா, பேரலைஸ்ல வலி இருக்காது, எதுக்கா என்ன ஆயிட்டு இருக்கேன்னு எனக்கு சுத்தமாக தெரியல. 2 வருஷம் I kept going to the doctors. நிறைய ஸ்கேன்ஸ் எடுத்தோம். பட் டயக்னோஸ் பண்ண முடியல டாக்டரால என்ன நடந்துட்டு இருக்குன்னு. Then it was a blood test. அதில் Auto immune disorder, அந்த டிஎன்ஏ டெஸ்ட்ல அதில் டயக்னோஸ் ஆயிடுச்சு. Auto immune டிசார்டர்ஸில் உங்கள் இம்யூன் சிஸ்டமே உங்கள் பாடிக்கு அட்டாக் பண்ணுவாங்க. இன் my case எனக்கு ஜாயின்ஸில் அட்டாக் பண்ணியிருக்காங்க. The spine turns into a bamboo. You can't bend it. But Alhamdulillah, 15 years with medication, prayers, blessings, support of family, I'm very far from that.
கண்டுபிடிக்கிறதுக்கே 2 வருஷம் ஆச்சா?
2 வருஷம் ஆயிடுச்சு.
நீங்க வந்து நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்கீங்க, Auto immune டிசீஸ்னால தான் நான் மேரேஜ் கூட பண்ணிக்கல அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க. அந்த பெயின் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? நீங்க எப்படி அதை பாசிட்டிவாக சேஞ்ச் பண்ணுவீங்க?
சொல்லப்போனால் நிறைய நாள் வாஷ்ரூம் கூட போக முடியாது. அந்த இன்ஃப்ளமேஷன் வரும்போது நான் அப்படி கூட ஷிஃப்ட் பண்ண முடியாது. I scream. Public place இருந்தாலும் I scream. Mainly it is the sacroiliac joint near the hip, and then it's now my knees are involved, my wrist is involved, my ankle is involved.
ஓ, எந்தெந்த ஜாயிண்ட் எல்லாம் இருக்கோ அங்கே எல்லாமே வலி ஜாஸ்தியா இருக்கும்ன்ற மாதிரி.
Slowly ஜாஸ்தியா இருக்கு. So it's the progress of the disease. அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
யாராவது உங்களை சொல்லியிருக்காங்களா? பார்க்கும்போது நம்ம சிரிச்சுக்கிட்டு நம்ம நல்லா இருக்கும்போது நம்ம அவுட் சைடு யார்ட்டாவது காமிக்கிறோம் இல்லையா, நம்மள நல்லா இருக்கீங்களே அப்படியா அப்படின்னு யாராவது கேட்டிருக்காங்க?
<laughs> bigg bossல தானே பெரிய பிரச்சனை இருந்தது, நடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. It's like, okay, my pain, I know it, you can't experience and I don't want you. யாருக்குமே அதை வரக்கூடாது. என்ன வேணும் சொல்லிக்கோங்க.
இதுக்காக daily day to day activities வந்து நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறேன், அது ரொம்ப வேர்ஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு Auto immune disease அப்படின்னா என்னெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க?
இம்யூன் சப்ரெசன்ஸ் தான், வேற எதுவுமே நீங்கள் பண்ண முடியாது.
டேப்லெட்ஸ் எடுக்கிறது.
No, I'm on injection.
But you are looking very positive.
Alhamdulillah, I am.
Medina போகும்போது ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க இல்லையா நீங்கள்? அதை பற்றி பேசும்போது உங்கள் கண்களில் கண்ணீர். இப்போ சும்மா அழு அப்படின்னா யாருக்காவது கண்ணீர் வருமா? வராது இல்லையா? நம்ம ரொம்ப ஹார்ட்ஃபெல்ட்டாக அதை நினச்சா மட்டும்தான் அது வரும். எப்போலேருந்து இவ்வளோ எமோஷ்னலாக மாறுனீங்க?
I have always been emotional and அதுக்காக என்ன நடிப்புடா சாமின்னு சொல்லிட்டு கூட people have said. They just don't get me. I think I'm very special.
S.
No, seriously, how many people in the world, in the உலகத்துல, you'll find who are genuinely like me? Tell me. Emotional fools. That gives me the superpower to love like you can never love, to forgive like it's not easy for everyone to forgive. It's very easy.
So நீங்கள் ஃபர்கிவ் பண்ணுவீங்க. பீப்புள் ஏதாவது தப்பு பண்ணால் கூட ஈஸியாக.
வா விட்டுருங்க, maybe he's going through something.
உங்களுக்கு ஏதாவது வாழ்க்கையில் துரோகம் நடந்திருக்கா?
இந்த மாதிரி கேரக்டருக்கு துரோகம் நடக்கலைன்னா யாருக்கு நடக்கும்? Everyone takes me for a ride. Everyone.
நம்மளோட கேரக்டர் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. நம்ம நல்லா பேசுகிறோம், நம்ம நல்லா பழகுறோம், சிரிக்கிறோம். அவங்க ஏதாவது எமோஷ்னலாக சொன்னால் ஈஸியாக அழுகுறோம். அப்படிங்கும்போது கேரக்டரை மிஸ்யூஸ் பண்ணுற பீப்புள் நிறைய இருப்பாங்க.
Oh yeah.
ஸோ நீங்கள் அந்த மாதிரி லைஃப்பில் கோத்ரூ பண்ணியிருக்கீங்க?
நிறைய பண்ணியிருக்கேன். அண்ட் நிறைய ப்ரொடெக்ஷனில் இருக்கிறது. The reason is Anna. He knows, he doesn't, அவங்க ஈஸியாக யாருமே என் பக்கத்தில் விட மாட்டாங்க. I understand, எனக்கு தெரியும். ஸ்டில் I'll be like, சரி பரவாயில்ல வந்துருங்க, என்னை ஏமாத்திட்டு போங்க.
அப்படியா? ஏமாத்துறாங்கன்னு தெரியும், ஆனால் அங்கே ஹார்டாக உங்களால் பிஹேவ் பண்ண முடியாது.
கொஞ்சம் டைம்க்காக அன்பு கிடைக்கும்ல. பொய்யா இருந்தாலும் அன்பு கிடைக்கிறது இல்லை. சரி பொய் அன்பு கொடுத்துட்டு போயிடுங்க, பரவாயில்ல, டைம் பாஸ் ஆயிடும், பரவாயில்ல.
பரவாயில்ல.
I'll get little love.
அதிகமாக ஏமாத்துனது பெண்களா ஆண்களா?
விமன் தான் அதிகம். என் பற்றி எவ்வளோ ரூமர்ஸ் கேட்டிருக்கீங்க? கேட்டிருக்கீங்களா ஏதாவது ரூமர்ஸ், அஃபேர் இது அதுன்னு
அந்த மாதிரிலாம் நியூஸ் கேட்கல.
கேட்கலாங்க? Because நான் அந்த மாதிரி எதுவுமே பண்ணல. பெண்களோட தான் ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எனக்கு மேல் பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆல்ரெடி அண்ணா இருக்காங்க. Otherwise mostly it's women that, because I feel that I need that feminine energy எனக்கு தேவைப்படுது அதிகம். பெண்கள் கூட அன்பு காட்டிட்டு ஏமாத்துறவங்க இருக்காங்க. It's not exactly ஏமாத்துறது, it is like எனக்கு அக்கான்னு கூப்பிடுங்கன்னா நீங்கள் எனக்கு லைஃப் லாங் தங்கச்சி ஆயிடுவீங்க. நீங்கள் இந்த அக்காவை மறந்துட்டு உங்களுக்கு 10 அக்கா கிடைக்கிறோம், you will go on and I'll be like, no, she's my sister, she's my baby. நான் அங்கே ஸ்டக் ஆயிடுவேன்.
அதிகமாக கோவம்லாம் வந்திருக்கா?
ஓ யா,
எவ்வளோ பெரிய கோவக்காரி மும்தாஜ் ma'am.
I use to ரொம்ப ஷார்ட் டெம்பர்டாக இருந்தேன். இப்போ காமாக இருக்கேன்.
அதிகமாக உங்களை கோவப்படுத்துகிற விஷயம்னா என்னவா இருக்கும்?
பொய்.
போய் பேசினா பிடிக்காது.
நீங்கள் எனக்கு பொய் சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு ட்ரஸ்ட் பண்ண முடியாது. ஆனால் அந்த ட்ரஸ்ட் போயிடுச்சுன்னா நான் உங்ககிட்ட பேச முடியாது. பேச முடியாதுன்னா பழக முடியாது. தென் அது டிஸ்டன்ஸ் ஆகிடும்.
தேர்தல் அப்படிங்கும்போது நீங்கள் மக்கள்கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஸ்பெஷலி இந்த காலத்தில் இந்த டெமோக்ரஸியே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறது மாதிரி தோணுது. ஒருத்தர் முஸ்லீம், ஒருத்தர் ஹிந்து, ஒருத்தர் இது, ஒருத்தர் அது, அதுக்காக ஓட் போடாதீங்க யாருக்குமே. Caste, language, creed, north, south இதை வச்சுட்டு பண்ணாதீங்க. ஒரு பேக்கெட் பிரியாணி, ஒரு குவார்ட்டர் கடிச்சா போய் ஓட் போடுறாங்க. தயவுசெய்து அதை எல்லாரும் பண்ணாதீங்க. Let's hope that இந்த வரப்போகிறது தேர்தல் நம்ம இந்தியாவுக்கு என்ன நல்லது அதை வச்சுட்டு நம்ம ஓட் போட்டால் I think it will be very good for our country.
யாராச்சும் வந்து ஏன் மும்தாஜ் இன்னும் கல்யாணமே பண்ணிக்கல, எப்போ பண்ணிக்க போறோம் அப்படின்னு கேட்டா உங்களோட ஆன்சர்
யாராவது இருந்தால் சொல்லுங்க.
அப்படி சொல்லிடுவீங்களா?
What else can I say? என்னை பார்த்துட்டே ஓடிடுவாங்க. சில விஷயம் நான் I share something with you. பாம்பேல I am like one free bird. ஊரே சுற்றிட்டு இருப்பேன் தனியாக. தமிழில் பேசுவேன் அண்ணா கிட்ட. பாம்பேல டாக்ஸியில் டிரைவருக்கு தெரியக்கூடாது இல்லை நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன்னு. நான் நிறைய சாப்பிட்டுட்டு எனக்கு தூக்கம் வருது, எனக்கு கடத்திட்டு போயிட்டானா என்ன பண்ணுறது? அவரே வந்து விட்டுவா உன்னை. எவ்வளோ அழகா, எவ்வளோ க்யூட்டாக, எவ்வளோ நல்லது என்ன இருந்தாலும் எனக்குள்ள ஒரு ராட்சசி இருக்கு.
அந்த ராட்சசி என்ன பண்ணுவா?
கொன்னு போடணும். Please, please.
என்ன பண்ண அப்படி கோவம் வரும்?
I am two extremes. You will not find a sweeter person than me, and you will not find, like when it comes to wrong, if you get in my bad book.
எல்லாருக்குமே இருக்கும்ல டூ சைட்ஸ் வந்து, யாருக்கு தான் இல்லை? எல்லாரும் சிரிச்சும் பேச தெரியும், கோவப்பட்டும் பேச தெரியும், அப்படிதானே? பட் யாரை அக்செப்ட் பண்றாங்க? நீங்க அவ்வளோ அழகா அக்செப்ட் பண்றீங்கல்ல.
உண்மை.
ஆக்சுவலி கியூரியஸா இருக்கு, இப்படி ஸ்வீட்டா பேசும்போது நிறைய ப்ரொபோசல்ஸ் வந்திருக்கும்ல, வரும்ல, உங்களை இம்ப்ரெஸ் பண்ண என்னங்க பண்ணணும் அப்படின்னு கேட்குற மாதிரி.
அதுவா? You have to be a doctor, you have to be an excellent nurse. அவ்வளோ. Because I'm a patient.
Depression அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கிராஸ் பண்ணியிருக்கீங்களா?
Oh yes. One of the reasons நான் என் அண்ணாக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறது காரணமே, when I went through my depression, he was my sole caretaker. Arman கூட விட்டுட்டு ஆஃபீஸ் போயிட்டாங்க. He had work in office and something triggered and I started crying. எனக்கு தெரியுது that I am scaring this child. ஆனால் I couldn't stop crying. And he's sitting there and he's like, "Puppy," புப்பினா அத்தை, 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 அழாத அத்தை, அழாத அத்தை. And I'm not able to stop, and I'm doing this to him and I'm like crying. And he's like, யாராவது எவ்வளோ மணி நேரம் அழுவாங்களா?
எவ்வளோ நேரம் அழுதீங்க?
2.5 hours non-stop screaming and crying.
My God, 2.5 மணி நேரமா?
It's very long time and it's hurting. நான் அதை ஸ்டாப் பண்ண முடியல. I'm screaming and crying and I'm not able to stop. அத்தை ரொம்ப அழுதுட்டு இருக்காங்க, டேடி வீட்டுக்கு வாங்க, நான் ஸ்டாப் பண்ண முடியல, என்ன சொன்னாலும் அவங்க ஸ்டாப் ஆக மாட்றாங்க. He's kissing me, he's doing like this, like this to me. அவர் தண்ணி எடுத்துட்டு வராரு, அத்தை தண்ணி குடி. என்ன பண்ணாலும் I want to, but I am not able to. If not for anybody in this world, for him நான் அதை பண்ண முடியும். பட் அந்த டைம் நான் அதை பண்ண முடியல.
So அது ரொம்ப ஒரு பெயின்ஃபுல் விஷயம். சின்ன சின்ன விஷயத்துக்கு people who say, "Don't stress me, எனக்கு anxiety வருது," don't play with such words, please.
அந்த வார்த்தை பெருசுன்றீங்க.
ரொம்ப பெருசு. I have been through it, so I know what it is. And the helplessness of my brother, not knowing what to do. Mumu, Mumu, என்ன பண்ணணும்? என் சந்தா, என் பேபி, என் குழந்தை சொல்ல, what should I do for you?
Anna உங்ககிட்ட
Anna will cry and he will tell. He will sit at my feet and cry. I don't know what to tell him. That was the time I fought with Allah the most. I was like, "You have the power. What have you done to me? Take me out of this. Maybe this is how I'm going to die. அப்படிதான் நான் செத்தணும் நீங்கள் எழுதிருக்கீங்களா?
அவ்வளோ டிப்ரெஷன் ஆகிறதுக்கு காரணம் ஏதாவது இருந்ததா பெருசா?
It's my inner turmoil. It is something that is extremely private to me, my family and my Allah. Okay, so அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். எல்லார் லைஃப்ல இருக்கும். Nobody is 100% out in the open. Everyone has எல்லாரும் சொல்ல முடியாது, தேவையும் இல்லை.
எல்லாத்தையும் நம்ம வெளியில சொல்ல முடியாது, தேவையும் இல்லை. கரெக்ட். Yeah, correct.
What is the need for it? You didn't.
But நீங்கள் அது எனக்கு இருந்ததுன்னு சொல்கிறதே பெரிய விஷயம். ஒரு மெசேஜ் சொல்லணும்னு நினைக்கிறீங்க பெண்களுக்கு.
Fact, fact, கண்டிப்பா.
நீங்கள் அண்ணாவோட அன்புனால வெளியில வந்தேன் அப்படின்னு சொன்னீங்க.
100% Allah's mercy that Allah sent him in my life maybe to take me out of that. இல்லைன்னா I would have committed suicide in that period.
ஏதாவது கவுன்சிலிங் எடுக்கணும் அந்த மாதிரி ஏதாவது செஷன்ஸ், தெரப்பி அந்த மாதிரி ஏதாவது பண்ணீங்களா? இல்லை அண்ணா மட்டும்?
Yeah, no, I did psychiatric consultation, psychologist, medical psychologist. I think no psychologist, no psychiatrist, no medicine can help you more than family.
டாக்டர்ஸை தாண்டி ஃபேமிலியில் ஒருத்தர் கூட இருக்கணுன்றீங்க.
Yeah.
ஆக்சுவலி இவ்வளோ நேரம் மும்தாஸ் மேம் வந்து அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது அண்ணா வந்து பக்கத்தில் இருந்தாங்க. நம்ம கஷ்டப்பட்டு கூப்பிட்டு வச்சுருக்கோம். அன்பு பாசம் அப்படிங்கிறதெல்லாம் சும்மா இல்லை இல்லையா? அதை வந்து ஃபேமிலியில் இருக்கிறவங்க கொடுக்கணும். அதுவும் நல்லா இருக்கும்போது நம்ம கொடுக்கறது பெரிய விஷயம் கிடையாது. நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது யார் நம்ம கூட இருக்காங்க அப்படிங்கிறது தான். கூட பிறந்தவங்களா இருந்தாலும் இப்போ எல்லா குடும்பங்களையும் எல்லாருக்கும் அந்த அன்பு கிடைக்கிறது இல்லை. அண்ணன் தங்கச்சி அப்படிங்கிறது ரொம்ப பெரிய உறவு. இவ்வளோ டிப்ரெஷனில் இருக்கும்போது அதை ஹேண்டில் பண்ணுறது ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். ஒன்று விட்டுருவாங்க, கை விட்டுருவாங்க. நீங்கள் எப்படி இவ்வளோ பொறுமையாக அவங்கள ஹேண்டில் பண்ணி கேர் பண்ணீங்க?
மகளாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், அக்கா தங்கச்சியாக இருக்கட்டும், நம்ம அந்த சமயத்தில் லவ் பண்ணலனாலும் ஒரு கட்டத்தில் நம்ம லவ் பண்ணியிருப்போம். அதே மாதிரி அவங்களும் ஒரு கட்டத்தில் உங்களுக்கு லவ் பண்ணியிருப்பாங்க. அவங்க கஷ்டத்தில் இருக்கும்போது அப்போ தான் நம்ம அவங்களுக்கு திருப்பி காட்ட வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்குது. ஸோ அந்த சந்தர்ப்பத்தை நான் தவற விடலை.
அவங்க அழும்போது எப்படி இருக்கும்னா உங்களுக்கு
ரொம்ப வலிக்கும். என்ன பண்ணாலும் அழ நிற்காது. நான் என்ன பண்ணணும்னு தெரியாது. அவங்க எதுவும் சொல்லவும் மாட்டாங்க. எனக்கு இந்த கஷ்டம் இல்லை, எனக்கு இதை வாங்கி கொடு, இல்லை எனக்கு இது இந்த ப்ராப்ளம், எனக்கு இதனால் சால்வ் பண்ணு, எதுவுமே இல்லை. நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியாது. அவங்க கஷ்டத்தில் இருக்காங்க, நம்ம எதுவும் சொல்லி அதை அதிகரிக்கக்கூடாது.
கோவமும் உங்களுக்கு வராது அந்த டைம்ல அவங்க மேல?
வராது, வராது, நிச்சயமாக வராது.
நான் ரொம்ப கோவம் காட்டிருக்கேன்.
நீங்க
யா, நான் அடிச்சிருக்கேன். I've kicked him. Like சீரியஸாக kicked him. அந்த விளையாட்டில் ரெசல் பண்ணுறது அண்ணா தங்கச்சி அதே இல்லை, சீரியஸாக கோவத்தில் விட்டுட்டு போயிடு.
இல்ல, கோவத்துல
நான் சொல்கிறேன்ல, ஏன் நிற்கிறேங்க, போ வெளியே போ. இப்போ என்ன நிலைமையில இருக்காங்களோ அதை இன்னும் அதிகரிக்கக்கூடாது. முடிஞ்ச வரையில் என்னால் கம்மி பண்ணணுமே தவிர அதிகரிக்கக்கூடாது. ஸோ அப்போ நான் வந்து கோவப்பட முடியாது, நான் வந்து சலிப்பு காட்ட முடியாது, பொறுமையாக தான் காட்ட முடியும்.
And I did not
so அந்த பொறுமையை காமிச்சிட்டு இருந்தேன்.
அவங்களும் உங்களை விட்டு போயிருந்தா நீங்க அந்த சூசைடல் தாட்ஸ் சொன்னீங்களே, அது அண்ணா விடலை.
இருந்தது. இது வரைக்கும் என் பெட்ரூம்ல அந்த கடிக்கும் கேப்ப தாப்பால்ல அவங்க எடுத்து வச்சிருக்காங்க.
தாப்பால்.
எவ்வளோ காலம் அவ்வளோ பொறுமையா தங்கச்சியை பார்த்தீங்க பத்திரமா?
சரி, அந்த பீரியட் வந்து ஒரு 1 இயர் மேக்ஸிமம் அதுக்குள்ளே அவங்க வந்துட்டாங்க. She was very brave, she fought well.
குழந்த மாதிரியும் அந்த டைம் பிஹேவ் பண்ணுவாங்க.
ஆமாம்,
எப்படி நான் நீங்க தானே சொல்லணும் என்ன பண்ணாங்க நீங்க?
Because he is a very good father.
Father அண்ணா இல்லை அப்பா.
There maybe நிறைய அப்பா இருப்பாங்க பிரின்ஸ் பிரின்சஸ் மாதிரி அவங்க குழந்தைங்க பார்க்குறதுக்கு. பட் நான் பார்த்த உலகம் என்னோட 43 years of my life, there is no better father than him.
ஆனா உதைச்சா கூட எப்படி அவ்வளோ பொறுமையா இருந்தீங்க அண்ணா?
சரி, நம்ம அந்த அன்பு வைக்கிறோம் ஒருத்தர் மேலேன்னா அப்போ அவங்களும் திருப்பி நமக்கு அந்த அன்பு காட்டுறாங்கல்ல.
அந்த டைம் நீங்க ஜட்ஜ் பண்ணவே இல்லை தங்கச்சியை.
நோ,
இப்போ உடம்புல ஒரு வலி அப்படின்னா ஒரு வியாதி இருக்கு, இப்போ கிட்னில ஏதோ பிரச்சனை, ஹார்ட்ல ஏதோ பிரச்சனைனா மக்கள் ஏத்துக்கிறாங்க. ஆனா மன உளைச்சல், மனசுல பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னா ஈஸியா அதை ஃபேமிலி மெம்பர்ஸே கூட சப்போர்ட்டிவா எடுத்து ஹெல்ப் பண்றது இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி அதை ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்க?
அதில் ஒரு சின்ன பங்கு மட்டும் அவங்களுக்கு உண்டு. என்னென்னா அந்த உமன் பாடி எப்படி பிஹேவ் பண்ணும், அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு எனக்கு கொஞ்சம் கற்றுக் கொடுத்தாங்க. ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க, என்ன இப்படி பிஹேவ் பண்ணுறேன் அண்ணா, you know no monthly cycle, so this is how I will be. Sometimes will be very angry, sometimes will be very childish. So அந்த விஷயங்கள்லாம் எனக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த உமன் பாடி வந்து ஒரு சீராக பிஹேவ் பண்ணாது, அது இப்படியும் அப்படி தான் பிஹேவ் பண்ணும் அப்படின்றது. அப்போது டிப்ரெஷன் சமயத்தில் இன்னும் எவ்வளோ ஜிக்ஸாகாக பிஹேவ் பண்ணுன்றது ஒரு அனுமானம் கிடச்சிருச்சு எனக்கு.
தங்கச்சியை பத்தி சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க அண்ணா?
ஒரு குழந்தை தான் ரொம்ப புத்திசாலின்னு நினைக்கிற ஒரு ஏமாளி, எக்கச்சக்கமான மெடிக்கல் நாலேஜ். இப்போது அதை கூட சேர்ந்து அதே மாதிரி ஈக்குவலாக ரிலீஜியஸ். இவங்கள மாதிரி வந்து ஒரு அன்பு காட்டுறதுக்கும் கருணை காட்டுறதுக்கும் ரொம்ப கம்மியாக ஆட்கள் இருப்பாங்க இந்த உலகத்தில், ரொம்ப ரொம்ப கம்மி.
சினிமா வேணும்னு நினைச்சதும் அவங்க தான், சினிமா வேண்டாம்னு நினைச்சதும் அவங்க தானா?
ஆமாம்,
நான் ஹிஜாப் போடுறேன்னு நினைக்கும் போது அண்ணா was like, are you serious, what happen to you? இதை விளையாடக்க முடியாது, நாளைக்கு நான் போட மாட்டேன்னு சொன்னால் you can not play with it. I said, I know what I'm doing. நான் ஹிஜாப் போடுறது டிசிஷன் எடுக்கும்போது one day suddenly he came home. I was packing my wardrobe. I gave away all my clothes.
Actually பெண்களுக்கு ட்ரெஸ்ஸுனா ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில வித வித விதமா அவ்வளோ அழகழகான ட்ரெஸ் எல்லாம் வச்சிருப்பீங்க, எல்லாமே வேணான்ட்டாங்களா அண்ணா?
எல்லாமே.
ஃபர்ஸ்ட் எவ்வளோ ஆசை இருந்தது ட்ரெஸ்ஸுக்காக அவங்களுக்கு?
அதெல்லாம் வந்து கொடுமை. இப்போ யாருக்காவது வாங்க போவாங்க. இப்போ என் பொண்ணுக்கே பர்த்டேன்னா என் பொண்ணு பர்த்டேக்கு வாங்க போவாங்க. அன்னைக்கு வந்து என் பொண்ணுக்கு வாங்க மாட்டாங்க, அவங்களுக்கு மட்டும் ஒரு 4 ட்ரெஸ் வாங்கிட்டு வந்துடுவாங்க.
திருப்பி அடுத்த நாள் மறுபடியும் அதே காரணத்துக்காக மறுபடியும் போவோம், திரும்பி மறுபடியும் இவங்களுக்காக வாங்குவாங்க. இந்த மாதிரி தான் அடிக்கடி நடக்கும். நினச்சி பார்த்துக்கோங்க, என்ன ட்ரெஸ்ஸு எவ்வளோ பிடிக்கும், எவ்வளோ க்ரேஸ் அப்படின்றது.
பார்த்து பார்த்து ரசித்து வாங்குற ஒரு பர்சனாக இருந்து அதெல்லாம் வந்து நான் வந்து கடவுள் மார்க்கமாக போகிறேன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுட்டு எனக்கு ஹிஜாப் போதும், புர்கா போதும் அப்படின்னு.
எனக்கு வேற எது போடாம எனக்கு அந்த நிம்மதி வரல.
ஒரு குடும்பம் நம்மளை நம்மளா ஏற்றுக்கிறாங்க, சொல்லுவாங்க வேணும் வேணாம், பட் ஃபைனலி யார் ஓன் அப்படின்னா நீங்கள் தான். அப்படின்னா உங்களை நீங்களா ஏற்றுக்கிட்டதே பெரிய விஷயம்.
That is why the relationship has been so strong. அந்த பாண்ட் அவ்வளோ ஸ்ட்ராங் இருக்கிறதுக்கு காரணமே அதான். May Allah bless you. Thank you for being so kind to us and thank you for having us.
உங்கள் வீட்டில் யாராவது டிப்ரெஷனில் இருந்தால், ஸ்பெஷல்லி லேடிஸ், நீங்கள் அவங்கள பார்த்துக்கோங்க. நான் எப்படி என் தங்கச்சியை பார்த்துக்கிட்டேனோ, நீங்கள் தான் உறுதுணையாக நிற்கணும். நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நம்ம தான் ஃபஸ்ட்டு நிற்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம டாக்டர்கிட்ட நம்பணும். So be there for them.
Thank you so much.
Happy, thank you so.
Thank you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
டேய் பைத்தியமாடா நீ? கொலைகேஸ்ல ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போகணும்.